வணக்கங்க, நான் உங்கள் நம்பிக்கை குமாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா, உங்கள் பணத்தை முதலீடு செய்வது, பாதுகாப்பாக முதலீடு செய்வது. நல்லா புரிஞ்சுக்கிங்க, பாதுகாப்பாக முதலீடு செய்வது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு பல பேர் நான் பார்த்துருக்கேன், பங்கு சந்தையில் முதலீடு பண்றேன், மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்றேன், அங்கே நல்ல கவர்ச்சிகரமான விளம்பரம், கவர்ச்சிகரமான ஒரு 10 பேர் உட்காந்துட்டு முயற்சி பண்ணா விளம்பரம் பண்றேன், இதை பண்றேன், நிறைய பண்றாங்க. ஆனால் கடைசியில அது ஒன்றும் இல்லாமல் போயிடுது. அது தவறுங்க. எதுவுமே பாதுகாப்பு இல்லாத முதலீடா போயிடுது. நான் சொல்றேன் பாருங்க, பூமி தாய் ஒரு பிளாட் வாங்கி போட்டீங்க அப்படின்னா என்னைக்கு வேணா போய் பார்த்துக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இது ஒரு பத்திரம், நல்லா பாருங்க, இது ஒரு பத்திரம். ஒரு பிளாட் வாங்குறீங்க, இந்த பத்திரத்தை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி பாதுகாப்பாக உங்க வீட்டில் போய் உங்க பீரோல வச்சுக்கலாம். நீங்க என்னைக்கு வேணா எடுத்து டெய்லி பார்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்க வாங்குற இடம் அப்படி பத்திரமா இருக்கும். நீங்க எப்ப வேணா போய் எடுத்து பார்த்துக்கலாம், பாதுகாப்பா இருக்கும். இப்படிப்பட்ட பாதுகாப்பான முதலீடு செய்யக்கூடிய இடம் நிறைய நம்மகிட்ட இருக்கு. நேர்ல நீங்க வந்தா மட்டும்தான் அதுக்கான விளக்கத்தை கொடுக்க முடியும். நன்றி, வணக்கம்.